சரி சின்ன கன நாள் பேப்பர் வாய்ச்சி கொண்டு இருந்தாங்க.
ஓ. ம்.
கணக்க சும்மா நாங்கள் ஃப்ரீயாக கதைக்க என்ன இன்றைக்கு இருக்கா கதைச்சு பார்ப்போம்.
ம். ம். ம்.
என்ன எங்கண்ட இந்த நிலப்பாட்டு இருக்கா, எங்கண்ட நாட்டின் நிலை இப்போ எப்படி இருக்குது, அரசியல் நிலவரம் எப்படி இருக்குது, தேர்தல் நிலவரம் எப்படி இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னு சொன்னா இப்போ தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு கொஞ்ச நாள் பார்த்தா 500 ரூபா கொடி கட்டி பறந்து தூக்கி வச்சு கொண்டு எல்லாரும் தெரிஞ்சாங்க இல்லையே, மாற்றம் வருது அப்படி இப்படின்னு சேர்ந்து பார்த்தா பாராளுமன்ற தேர்தலில் கொண்டு வந்துட்டாங்க.
ம். ம். ஆ. ம். ஆ.
இப்போ அவரை போற்றி கொண்டிருந்தவங்க எல்லாம் இப்போ பேருந்து மாறுபட்ட கருத்துக்களை காய்ச்சி கொண்டு இருக்கிறாங்க.
ம்.
அவர் அப்படி செய்கிறார், இவர் இப்படி செய்கிறார், அன்றோ அப்படி செய்கிறார், இவர் ஆட்சியை நடத்த மாட்டார், இவற்றை ஆட்சி கவலை போகுதுன்றான் ஒருவன் இல்லையே, ஒருவன் கொஞ்சம் காசு அடிக்கிறாங்கன்றான்.
ஆஹா. ம். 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 <laughs> ம்.
என்ன காசு அடிக்கிறாங்க, இவர் என்னண்டு காசு அடிக்கிறது, காசு அடிக்கிறது கடனை கூட வாங்குதுன்றாங்க.
ம். ம். ஆ. ஆ. ஆ.
இது என்ன நிலப்பாடு, இது எங்க போகுது இந்த நிலப்பாடு? மக்களை திசை திருப்புறக்குன்னு நீ நினைக்கிறியோ, அல்லது அன்றோட நிலப்பாடு உதுதானோ, அல்ல இவற்றை மற்ற முகம் இப்படியோ எப்படி என்று எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் கிடக்கு.
ஆ. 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 இது என்னென்றால் இப்போ ஜனாதிபதி தேர்தல் நடந்து இப்போ இவ்வளோ காலம்
நீ சொல்லுவா அப்போ. இப்போ என்ன 2 மாதம் 3 மாதம் ஆகுது.
2-3 மாதம் விமர்சனங்கள் ரெண்டு வரைக்குள்ள முருகன் அப்படின்னு சொன்னால் விமர்சிக்கிறார்கள்.
2 மாதம் அதுக்குள்ள என்ன வைய
கட்டாயம் உலகத்தில் விமர்சனம் தேவை.
விமர்சனம் தேவை.
நாங்கள் நல்ல செய்தாலும் அதுக்கு ஒரு இவர் இப்படி செய்கிறார் நல்ல விஷயம் என்று சொல்றதுக்கு ஒரு விமர்சகர்கள் இருப்பாங்க.
விமர்சனம். ஓ ஓ ஓ ம் ஓ
நல்லது நாங்கள் செய்தாலும் ஏன் இவர் இப்படி நல்லது செய்கிறார்,
சரிதான். புல சொல்றோக்கண்டே கொஞ்சம் குரூப் இருக்கு,
இதை வந்து உலக அந்த ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் தவிர்க்க முடியாத ஒன்று.
தவிர்க்க முடியாத ஒன்று. ஓ ஓ தானும் செய்யான் செய்கிறவனையும் விட மாட்டான்.
சரியா? அது நாங்கள் இப்போ அதான் சொன்னானே, இப்போ இதுக்கு இப்போ இதுக்கு பிறகும் இந்த முறை கொஞ்சம் காலம் போனால் பிறகும் இதே நிலப்பாடான் இருக்க போகுது.
நிலைப்பாடு தான் இருக்கு. ஓ
உலக பல்லாயிரக்க மில்லியன் ஆண்டுகளாக நடந்து கொண்டு வந்த விஷயம், அந்த குறை சொல்றது, அது நன்றி சொல்றது எல்லாமே வந்து தொடரைக்க நாங்கள் போய் ஒரு புதினமாக நாங்கள் பார்க்குற விஷயம் ஒன்றும் இல்லை.
ஓ ம் புது நம்ம பார்க்குறோம் ஒன்றும் இல்லை.
சரியா? அப்போ அரசாங்கத்தை நாங்கள் விமர்சிக்கலாம்.
ஓ ம்
அவர் நல்ல செய்தாருன்னு சொன்னால் நாங்கள் நல்ல சொல்லலாம்.
சொல்லலாம்.
அதெல்லாம் ஒரு நோம்பல் விஷயம்.
இப்போ காசு 5000 ரூபா அடி வேணும்னு சொல்லப்படுது.
ம். ம். ம்.
5000 அடிச்சா ஜனாதிபதிகிட்ட நிதி அமைச்சிருக்குன்னு சொல்லப்படுது.
ம். ஆ. ஆ. ஆ.
அப்படிதான் இருக்குது.
ம்.
அப்ப காசுல நிதி அமைச்சர் சைன் பண்ணணும்.
ம்.
அப்போ ஒரு பக்கம் சொல்லுது அரச பக்கம், நீங்கள் அப்படி இருந்தால் அவருடைய சைனோட இருந்தால் காசை கொண்டு வாங்கோ, ஆதாரப்படுத்துங்க.
ம். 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 ஆ.
சரி, அது முடிஞ்சு.
ம்.
அது அப்ப சரி சைன் இல்லையோ இருக்கோ அது பார்க்குறான்.
ம். ம்.
இங்கே பிரதமர் சொல்றா, சில வேளை அடிக்கப்பட்டிருக்கலாம், அந்த பழுதடைந்த காசுகளுக்கு பதிலாக சில காசுகள் அடிக்க வேண்டி பெறலாம் அப்படின்னு சொல்றோம்.
ம். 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 ம்.
அது இந்த எனக்கு எங்களுக்கு அரசியல் தெரியாது, இது மன்னிச்சு கொள்ளணும் மற்றவர்கள், எங்களை புள்ளையோ தெரியல.
ம். ஆ. ம். ம். ம்.
அப்ப அப்படி சொல்லி ஒரு முரண்பாடா கிடக்கு எங்களுக்கு. நாங்களும் அரசாங்கத்தை நம்பி இருந்தோம்னு சொன்னா எங்களுக்கு அதுக்கு ஒரு முரண் வருதோ இல்லையோ?
ம். ஆ. ஆ. அதுக்கு என்னென்றால் இதெல்லாம் வந்து இப்போ காசு அடிக்கிற சம்பந்தமா முருகன் அப்படின்னு சொன்னால் டிசிஷன் எடுக்கிறது வந்து மத்திய வங்கி.
ம் மத்திய வங்கி தானே புல்லா இது இருக்கோ, மத்திய வங்கி
ஓ, ஃபுல் கண்ட்ரோல் வந்து அவங்க வந்து அப்படின்னு சொன்னால் அரசாங்கத்தின் ஆலோசனைகள் அப்படி சில இடங்களில் கேட்பாங்க. சில நேரம் அரசாங்கத்துக்கு வந்து அவங்க ஆலோசனையும் வழங்குவாங்க.
வழங்குவாங்க.
நீங்கள் இப்படி செய்யுங்க, வரியை கூட்டுங்க, அதை குறையுங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு உலக இந்த இலங்கைன்ற வந்து ஒரு நிதி ஆதாரம் வந்து மத்திய வங்கி தான்.
சரி. ம் மத்திய வங்கி.
சரியா? அப்போ அதை வந்து சுதந்திரமாக நாங்கள் இயங்க விடாமல் சில அரசியல் இதுகளெல்லாம் அதுக்குள்ள போய்க்க தான் பிரச்சனைகளும் வாராது.
ம் ம் பாரு
அதுக்காக எல்லாம் முழுக்க முழுக்க சுதந்திரமாக எல்லாத்தையும் விடுற இல்லை. இதுகளுக்குள்ள சில விஷயங்களுக்குள்ள அரசியல் தலையீடுகள் வந்து இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
சரியா? மற்றது இப்போ இந்த அச்சிடுகிற ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ பெரும்பாலும் இப்போ உங்களோட வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற சில பொருளாதார வல்லுநர்கள் இதுக்குள்ள வேணும்னா கொமெண்ட்ஸ் அடிக்கலாம். இல்லாட்டி இதை பற்றி ஒரு சின்ன ஒரு கிளியரி இது ஒரு பற்றி ஒரு விளக்கத்தை வந்து மக்களுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு வீடியோ எடுத்து செய்து போட்டாலும் நல்லா.
கருத்தோட கிளியரிங் எங்களுக்கு தரலாம். ம் நல்லா தெரியாது, நாங்கள் சும்மா சின்ன பொடியல்.
எங்களுக்கு இதை பற்றி பெருசாக ஒன்றும் தெரியாது. ஓ, இதை பற்றி தெரியாது.
ஆ
நீங்கள் ஒரு இதில் இருக்கிறார்கள், ஒரு நல்ல இடங்கள் உயர் பதவியில் இருக்கிறார்கள், இதை பற்றி ஒரு ஊடக சந்திப்புகளை ஏற்படுத்தி இப்படி இப்படி தான் விஷயம் என்று சொல்லி.
ம் சந்திமனை செய்யலாம். அதுக்காகவே இந்த அரசுக்கு சப்போர்ட்டாண்டு வந்துடும் இல்லடா தேர்தல் காலம் இப்போ.
இல்லை, மக்களுக்கு டவுட் இருக்குன்னு தானே, என்ன அவங்க காசு அடிக்கிறன்றாங்க, அடிக்க மாட்டேன்றாங்க, எங்கே லட்சணை இருக்குன்றாங்க.
ம் ம் மக்களுக்கு டவுட் ஒன்று இருக்கு. ஓ அடிக்க
பிறகு பழுதா போன காசுக்கு பண்டு சந்திரனோட கதை நீங்கள் அப்போ சந்திரனாவும் போய்
சைன் இருக்குன்றாங்க. சந்துரு அவர் அவ்வளோ ஒரு ஊடகவியலாளர்.
சந்திரனா போய் அதை ஃப்ரெண்டாக்கள்
அவர் ஆராய்ஞ்சிருக்கிறார். மத்திய வங்கி தன் சிநேகங்கள்ட்ட எல்லாம் கேட்டுக்கிறாராம்.
கேட்டெல்லாம் போட்டுட்டா சொல்கிறீங்க.
கேட்டுக்கிறார். அவங்க சொன்னவங்களாம் அடிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. அது என்னென்னு சொன்னால் தாங்கள் கணக்கு காசு அடிக்க கொஞ்சம் பகுதியை வச்சு கொண்டு தான் அரசாங்கத்தை வெளியிடுறது என்றும் அப்படி எதை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ம். அப்படி சில சில விஷயங்கள் இருக்கும் முருகன்.
ஓ சந்துரு இருக்கும் இருக்கும் அப்படி இருக்கும்.
சரி, அதை வந்து இப்போ நாங்களும் இப்போ ஆராய்ச்சி பண்ணுறதால எங்களுக்கு தெரியுது, மக்களுக்கு தெரியாதானே, பாமர மக்களுக்கும் இதை பற்றி ஒரு விஷயங்களை வந்து தெளிவை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தணும்.
தெரியுது, தெரியாதான் தெரியாது. ஓ அது தெரியாது. தெளிவாக
இல்லாட்டில் இதை சார்ந்த ஒரு அறிவாளிகள் புத்திஜீவிகள் வந்து மற்றவர்களை சொன்னால் நல்லா.
அதை வெளிப்படுத்தணும். சரி, அதை ஏதோ அவை எங்களுக்கு அதை விளங்கப்படுத்தணும் மக்களுக்கு.
ம்.
சரி, இப்போ அந்த பக்கத்தை விடுவோம்.
ஓ ஓ ஓ. ம் ம்.
எந்த பக்கம்? ஆண்ட்ரோன்ற பக்கம், ஆண்ட்ரோன்ற கதையை விடுவோம்.
மத்திய வங்கி.
இப்போ எங்கள்கிட்ட வடக்குக்கு வந்தாலும் சரி, யாழ்ப்பாணத்துக்கு வருவோமே.
ம் ம்.
யாழ்ப்பாணத்தில் போய் எத்தனை கேட்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். 396 பேர் 6 சீட்டுக்கு கேட்கிறேன்.
96 பேர் கேட்குறோம்.
இதுல சரி ஒரு எல்லா கதையும் ஒரு பக்கம் ஒதுங்கிட்டு இந்த இது எந்த ஒரு சும்மா ஒரு கண்ணோட்டம் ரெண்டு பேரும் அதுதான் யோசிக்கிறேன்டா.
ம் ம். ஆ ஆ. ம்
இப்ப எல்லா கதையும் முந்தி நாங்கள் வீட்டுக்கு தான் போடுவோம், நீங்க போங்கன்றவையும் இல்லையே, வீட்டோடு தான் நாங்கள் நிற்போம் என்றைக்கும் என்றவையும், ஜனாதிபதிக்கு அது சங்குதான் ஊவோம் என்றவையும்.
ம் <laughs> ம் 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 ம்
இப்ப இந்த தேர்தலில் அப்படியே பெட்டி பாம்பு மறுபடிக்கு அடங்கின மாதிரி பேசாம இருக்கிற மாதிரி கிடக்கோ இல்லையோ.
ம். ஓ,
இப்ப ஒரு ஆளுடைய கதை மட்டும்தான் இப்படியே போய் கொண்டிருக்கு. ஆட்டு ரெண்டு பேர் எங்கண்ட வைத்தியர் அர்ஜுனாண்டையும் அங்கால மயூரன்டையும்.
ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேர் யாரு? ம் ம்
ஆனா மயூரனை நாங்கள் பார்க்க உண்மையிலே ஆரம்பத்தில் அர்ஜுனா மயூரனை கொண்டு வரைக்க சொன்ன கதை, மயூரன் கட்டிக்காரன், அவன் இன்டர்நேஷனல் லெவல்லையே அவன் ஒரு படிப்பிலே ஒரு முன்னணி வகிச்சோன்னு சொல்றான்.
ம் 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 ம்
ஆனா சொல்றான் அவன் துரோகியாகலாம், அவன் எனக்கு எதிராளியாகலாம், ஆனா அவனை படிப்பிலே அவன் எப்படி என்று சொன்னா அவன் திறமை என்றுதான் நான் சொல்லுவேன் என்று அர்ஜுனா சொல்றான்.
ம் ம். ஆ. ம்.
ஒரு பக்கத்துல மயூரனை கேட்டா மயூரன் ஏதோ துரோதனம் செய்யுதுன்னு தெரியுது.
மதுரமா? ம் ம்
ஆனா இப்ப மயூரன் சொல்லுது, அவனை சில சில பேர் தான் அவனை ஒடுக்குறார்கள், நடத்த வலிக்கிறார்கள், என்ன செய்தாலும் நான் அவனை கைவிட மாட்டேன், நான் ஒரு ரேஞ்சிலே அவன் வழக்குகளை ஒரு அளவுக்கு கொண்டு வந்து அவனை இதுல வெளியேற்றுறது என்ற பொறுப்பு.
ம் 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 ம்
அது அரசியல் தேர்தல் முடிஞ்சானா முடியாட்டினா அவன் என்ன செய்த
ம்.
சிநேகிதம் போல சிநேகிதம்.
24 வருஷம் நண்பர்களோ ஒண்டா படிச்சவன் ஒண்டா சாப்பிட்டு ஒண்டா வளர்ந்து எங்க அதானடா எடே மயூரன் கூப்பிட்டது அர்ச்சுனா எங்க வெளிநாட்டுல இருந்து மச்சான் வா, நீ இல்லாமல் இங்க ஒன்று ஜெயிலாடா, இங்க என்ன வச்சு செய்யறாங்களான்னு ஏதோ வீடியோ அவன் ஒரே எங்கள்ட டாக்டர் என்னன்னா முழுக்க ரெக்கார்டிங் மன்னன்
ஆ ஆ. அப்ப அண்டை ஏதோ சண்டை பிடிச்சோன்னு ஏதோ ரெண்டு பேரும் முரண்பாண்டாங்க. ஆ ஆ ஆ ஆ. <laughs> நாங்களும் போய் சந்திக்கிறதுக்கு பயமா இருக்கு. எங்கால கேமரா இருக்கிறது தெரியாது.
சந்திச்ச பயம். எங்க கிடக்கு கேமரான்னு தெரியாது. அர்ஜுனா டாக்டர்கிட்ட போக பயமாடாக்கு எல்லாம் ரெக்கார்டிங் பண்ணி விட்டுருவார்.
ம் <laughs>
பேந்தாங்க அட்டக்கலாது கதைச்சது அவ்வளோ ரெக்கார்டிங். அவர் ரெக்கார்டிங்ல கிண்ண சாதனை இல்லையே, அது ஒரு பெரிய மாதிரி.
ம். ஆ. கொடுப்பாங்க கிட்டத்துல.
ஆனா அதான் எனக்கு இப்போ இன்றைக்கு இந்தியா நியூஸ் என்னன்னா மயூரனோட இணைகிறார்.
ஆ ஆ. அப்ப சண்டை பிடிச்சி பிரிஞ்சிட்டோமா?
சண்டை பிடிச்சி துரோகி என்று சொல்லி துரோகத்தனம் செய்து இப்ப கௌசல்யா ப்ரோக்டர் அவ ராத்திரி ஒரு ஊடகத்துல பேட்டி கொடுத்தா.
ம் ம் ம்
அவ அண்ணன் முடிவு தான் என்ற முடிவு, எங்கண்ட முடிவு, அவர் எடுக்கிற முடிவு தான்.
ம் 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 <laughs>
அவர் துரோகி என்றால் துரோகி தான், அதுல வேறு மாற்றம் இல்லை. அது இன்றைக்கு அவர் மாறி இப்ப தான் என்ன சொல்லு, நட்பு மாறாது இன்றைக்கும்.
ம் ம் ம்.
அது ஒரு அடிமனசுல ஒரு பக்கம் இருக்குமோ இல்லையோ.
இருக்குமோ?
நான் நேற்றே யோசிச்சேன், இவங்கள் பிரிகிறன்றது நான் நம்ப மாட்டேன்.
<laughs>
ஏனென்றா இவங்கள் கருத்து வேறுபாடு அரசியலுக்கு வந்தா இருக்கலாம், ஆனா அந்த நட்புன்ற ஒன்று இருக்குது தானே, அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் இல்லையே.
ஓ ஓ ஓ. ம் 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 ம்
அவங்க இன்றைக்கு இணைகிறாங்க. ஆனா சில ஊடகங்கள் இப்ப சொல்லுது மயூரன் ஏன் இணைகிறான் என்று ஏதோ அர்ச்சுனாக குளிக்க கொண்டே தள்ளுறதுக்கு தான் இணைகிறார் என்று மயூரன் இணைகிறார், மயூரனை நம்பாதே என்று அர்ச்சுனாவுக்கு சொல்லுது.
ம். வில்லங்க. ம் ஆ ஆ. ம் ம்
அர்ச்சுனா போய் பார்த்துட்டு இருந்தா என்ன நடக்குதுன்னு தெரியல.
ம் ம்
நாங்களும் இப்போ யாருக்கு போட்டு போடுறோன்னு தெரியாத ஒரு சமநிலையில தான் இருக்கிறோம்.
ம்
இப்போ நாங்கள் அந்த நிலையில தான் இருக்கணும், வேறு வழி இல்லை.
ம்.
எனக்கு இந்த அர்ச்சுனா அந்த மயூரன் பிரச்சனை ஓடிக்கொண்டு இருந்தது.
ஆள் இப்போ டாக்டர் அர்ச்சுனா சந்திக்கணுமென்ற ஒரு பெரிய ஆசையாக கிடக்காம இருக்கிறார். பார்ப்போம் இருக்கா.
சந்திக்கணும், ஆனால் சத்தியம் கேட்கணும், ரெக்கார்டிங் பண்ணாத எங்க டாக்டர். நாங்கள் என்ன எங்களுக்கு ஒன்றும் தெரியாத சும்மா கதைச்சு போட்டு என்ன நாங்கள் சும்மா ஒரு நட்பு ரீதி என்ன ஏன்னு சொன்னா எல்லாரும் அது காமெடியன் என்றாங்க, கோமாளி என்றாங்க.
ஆ. ம் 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 ம்
என்னப்பா அவன் ஒரு வைத்தியம் தானே. எங்களுக்கு இப்போ அரசியல் வேண்டாம், எங்களுக்கு இப்போ அவர் பெரியாள் இவர் பெரியாள் வேண்டாம்.
ம் ம்.
அவன் ஒரு டாக்டர் இல்லையே, அவன் எத்தனை உயிர்களை காப்பாற்றி இருப்பான் தானே இல்லையே.
ஆ. ம் ம் ம்
ஏன் சில பேர் சொல்லுவோம் நம்ம ஏன் அவர் வைத்தியத்தை செய்து கொண்டு இருக்கலாம், என்னதுக்கு இதுக்கு வந்தேன்.
ம்.
அவனுக்கும் ஏதோ ஒரு இது இருக்கப்பா, ஏதோ அவனுக்கு ஒவ்வொரு மனிதனுக்கும் நாங்கள் இப்போ அனுர வந்துட்டாருன்னு சொல்லி போட்டு அனுர என்ன செய்யறாரு என்ன செய்யறாரு பாப்போம்னு சொன்னோம்.
<laughs> ஆ. ம் ம்.
அது மாதிரி சரி அவனும் விரட்டுவனப்ப வந்தக பிறகு அவன் என்ன செய்யறான் 5 வருஷம் தானே.
ஆ ஓ. ம். ஆ
கடை 72ஆம் ஆண்டு மட்டும் நாங்கள் இருக்கிறோம் தாடா, ஒவ்வொன்றையும் பார்த்து கொண்டு புது தேசியம் சுய நிர்ணயம் என்ன நடந்தது, என்ன செய்துனா என்ன நடந்தது, ஒன்றும் இல்லை.
ஆ. 50 வருஷமா என்ன செய்றீங்க? 50, 58, 50 இயர்ஸ்,
இப்படியா இருக்கிறோம் நாங்கள்லாம் உழைக்கிறோம், நாங்களே சாப்பிட்டு இருக்கிறோம், ஒன்றும் நடக்கிறதா இல்லை.
50 இயர்ஸ்.
சரி வரட்டும். அர்ச்சுனா வந்து சரி ஏதோ சிரிக்கு காரணம் அவனை கோமாளி அப்படி சொல்லக்கூடாது ஒரு மனுஷனை இல்லையே.
ம் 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 ம்
அவர் ஒரு பக்குவமான ஒரு படித்த அந்த படித்த படிப்புக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கணும் இல்லையோ.
ம் ம் ம். சரி.
அதான் என்ற கொள்கை.
ம் ம்
எனக்கு அவரை தெரியாது, இன்றைக்கும் தெரியாது நேற்றும் தெரியாது, சும்மா அந்த கதையில கேட்டு தான் தெரியும் ஒழிய மயூரனை கண்டதும் இல்லை கேட்டதும் இல்லை அவரை பற்றி.
ம் ம் ம்
ஆனா அர்ஜுனாவை தான் இன்றைக்கு மயூரன் வெளி உலகத்துக்கு தெரிய வந்த இல்லையே.
ம். ஆள் இப்போ ஃபேமஸ்.
ஓ, மயூரன் எங்களுக்கு தெரியாது, உலகத்துக்கே தெரியாது யாருண்டா.
ம், ம், ம்.
ஆனால் இன்றைக்கு அவன் படித்தவன், ஒரு வல்லுநர், அவன் இந்த கின்னஸ் அதுபோல எல்லாம் வேற ஆள் தெரிய வந்தது, அர்ச்சுனா டாக்டரெல்லாம் தெரிய வந்தது இல்லையே.
ம். ம், ம்.
அப்ப அர்ச்சுனா டாக்டர் விஷயத்தை சும்மா எனக்கு ஒரு பொடியனையும் பொம்பளை பிள்ளையையும் சேர்த்து கதைக்கிறான்டா நேக்க வேண்டியான், இவனால முடியாது, இதுதான் கடைசி வந்து இவனை தட்டுவோம் என்று யோசிக்கிற நான் அப்படி யோசிக்கிறேன்.
ம். ம்.
நான் அந்த இப்படியான பிரச்சனை கடைசி மருந்தை தான் பாவிக்கிற சில இயலாமை, சரியா சொன்னா இயலாமை.
ம், ம். இயலாமை. ம்.
அப்ப அந்த பிள்ளை அது சின்ன பிள்ளை தான், அது 25 வயது தான் சரியோ.
<laughs>
அந்த புள்ளை ராத்திரி பாட்டி வாக்கு வருது, அண்ணா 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 அண்ணன் சொன்னா தான் நாங்கள் செய்வோம், அண்ணன் முடிவு தான் முடிவு.
ம். ம், ம்.
நாங்கள் அண்ணே நடத்த இல்லை.
ம்.
மயிரன் சொன்ன ஒரு இடத்தை இவை தான் அர்ச்சுனாவை நடத்தினவண்டு.
ம்.
அந்த புள்ள சொல்லுது, நாங்கள் அன்னையை இப்படியெல்லாம் நடத்துறதுக்கு எங்களுக்கு சரி வராது, அண்ணன் தான் எங்களை வழி நடத்தி கொண்டு இருக்கிறார், அப்படி செய்ய இப்படி செய்யண்டு.
ம். ம்.
ஆனா கௌசல்யாவை வில்லங்கத்தை கொண்டு வந்திருக்கிறார் டாக்டர், நீ தான் இருக்கணும், நீ தான் வரேன்.
<laughs>
ஆனா இதுக்கு முதல் ஒரு கதை சொல்றார், மயூரனை வர சொல்லி இருக்கிறார், நீ தான் வா, நீ தான் எனக்கு பிரத்திய இதாக செயலாளராக இருக்கணும்டான்னு சொல்லி போட்டு அவர் மாட்டாண்டி போட்டார்.
ம். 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 ம்.
முதல் மயூரன் இப்ப சும்மா போ, அதை நான் யோசிப்பேன், நீ இது சொல்லி போட்டு விட்டுட்டார்.
ஆ, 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 ஆ.
அப்ப இவர் பார்த்தா ஒன்றும் சரி வராது, கௌசல்யா சொல்லி விட்டாச்சு.
ம், ம்.
இப்போ பேருந்து மயூரஞ்சிரோட ஜோதிச்சாரு, எனக்கு பதவியெல்லாம் போகுது இல்லையாண்டு. பேருந்து மயூரன் வந்துட்டுது, மயூரன் வந்துட்டு நான் மயூரன் எங்களுக்கு தெரியாது, நான் மயூரன் நல்லபடியாக தான் நினைச்சொண்டு இருக்கிறேன்.
<laughs> ஆ, ஆ. ம், ம். ம், ம்.
இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைன்னு என்ன தெரியாது. இது இந்த அரசியல் எல்லாம் சகஜமப்பான்னு சொல்றோம், இவங்களை நம்ப கூடாது அப்பா.
சகஜமப்பான்னுவாங்க. <laughs>
இவங்க மக்களுக்கு சேவை செய்யணும்னு ஒரு சரியான ஒரு முடிவுக்கு இருந்தாங்கன்னா இப்படி அப்படி இப்படி எல்லாம் குழம்பி இவங்க ரெண்டு நண்பர்கள் தானே.
ம். ம். பிரிக்க கஷ்டம்.
நண்பர்களை கருகாணலாது, உண்மை நட்பு போல அவங்க ரெண்டு பேர்த்தையும்.
ஆனலா.
சரி, இவங்கள் உள்ளால விளையாடுறாங்களோன்னு தான் நான் யோசிக்கிறேன் இல்லையோ.
<laughs> ஆ, ஆ. இருக்கலாம்.
இருக்கலாம் உள்ளால விளையாடி மக்கள்கிட்ட அவங்க மக்களுக்கு செய்யணும்ன்ற ஒரு முடிவோட வந்திருக்கிறாங்க.
ம், ம். ம். எப்படியாவது வெல் பண்ணணும்னு பாப்பினம்.
வின் பண்ணணும்னு பார்த்து வின் பண்ண விட்டு விட்டால் சரி, வின் பண்ணட்டுவன், வின் பண்ண அப்புறம் என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போம்.
ம். ம். ம்.
அதனால அடுத்த முறை தட்டி விடுறாங்க. போ, மக்கள் பார்த்தும் தான் இருப்பாங்க.
ம், ம்.
ஒரு முறை மன்னிப்பு, ரெண்டாம் முறை மன்னிப்பு, தண்ணி மூன்று முறை மன்னிக்க சொல்றோம்.
ம். ஆ.
கிணத்துக்கு விழுந்தா மூன்று நேரம் கொண்டு போய் கொண்டு இருமா தெரியுமோ?
ஆ, ஆ, ஆ.
ஓ, தப்ப விடுறது 7 மணி நேரம் நீ தப்பி கொள்ளண்டு எல்லாட்டி கொண்டே அமர்த்தி விடுறோம். அது மாதிரி தான் மக்கள் பார்த்து இருப்பினோம்.
ஆ, ஆ.
ஒருக்கா மன்னிப்பினோம், ரெண்டு நேரம் மன்னிப்பினோம், மூன்றாம் நேரம் நீ வர போறியோ போ, எங்கள்ட மாற்றம் வர இல்லையோ?
அதே மாரி தான்.
ஓ, இவ்வளோ காலமாக காலகாலமாக கிடந்த அரசியலை தள்ளி விட இல்லையோ மக்கள்?
ஆ, அதே மாரி.
தள்ளி இன்றைக்கு அன்றாவே யாரும் நினைச்சவையோ வெறுமண்டு எங்கே இருந்து வர இல்லையே?
<laughs> குக்கிராமம்.
அது மாதிரி சரி, அர்ஜுனா வந்தால் சரி விரட்டு பார்ப்போம், வந்த அப்புறம் 5 வருஷம் என்ன செய்யறான்னு பார்ப்போம். பார்த்துட்டு நாங்கள் இவ்வளோ காலமும் ஒன்றும் செய்யாம இருந்தவையே நாங்கள் வச்சோண்டு தானே இருந்த நாங்கள்.
ம்.
சில பேருக்கு தான் அரசியல் இருக்க தனக்கு எம்பியா இருக்கிறோன்னு தெரியாம இருந்தவையும் இருக்கணுமோ இல்லையோ?
இல்லை கனவே தெரியாது, எங்களுக்கே தெரியாது.
இருக்கு இருக்கு.
பாராளுமன்றத்தில் சடார்படான்னு பேசுறது தான் தெரியும் எங்களுக்கு. தான் எம்பி ஒரு மற்றவங்களுக்கு தெரியாமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க
எம்பி உலகம் 225 பேர்ல எனக்கு 20 25 பேரையும் தெரியுமோ தெரியாது.
தெரியாது. அப்ப அது மாதிரி சரி இருந்துட்டு போட்டும், நாங்கள் மக்களை செய்யணும்.
ம். ம்.
அடுத்த ஒரு தேர்தலில் நாங்கள் கவனிப்போம் தானே இல்லையே
ம். ம். அப்போ நாங்கள் இன்றைக்கி ஒரு 2, 3 விஷயத்தை பற்றி மக்களோட காய்ச்சிருக்கிறோம்.
சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு இந்த எங்கள்கிட்ட அங்கால அனுரா விட்டுட்டு இப்போ இந்த எங்கள்கிட்ட அர்ச்சுனா மயூரன்ற பிரச்சனை என்னத்துக்கு ஓடுது, இந்த தமிழ் பகுதியில் என்ன பிரச்சனை நடக்குது இந்த மக்கள் ஒருக்கா கொமெண்ட்ஸ் போட்டால் நல்ல இல்லையே.
ம். ம். ஓ, உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க, என்ன மாதிரி இருக்குன்னு.
ஓ மக்களை தழும்ப பண்ணாதீங்க ஒரு தரம், அதைத்தான் நான் சொல்கிறேன் இல்லையே.
ம்.
மக்கள் முடிவெடுத்துட்டு மக்கள் போடுகிறோம், நிதானமாக போடுகிறோம்.
ம்.
சும்மா மற்றவனை ஒருதனை ஒருதன் அவதூறாக பேசக்கூடாது. கோமாளி என்றோ நகைச்சுவைக்காரன்றதோ அதெல்லாம் இல்லை.
ம்.
அவனும் உங்களை மாதிரி ஏதோ காதை கட்டி வந்து ஒவ்வொரு தரம் 396 பேரும் நாங்கள் அறிவாளிகள், நாங்களும் இந்த மக்களுக்கு செய்வோம், நாட்டுக்கு செய்வோம் என்று தானே வந்திருக்கிறோம்.
ம். ம். வந்திருக்கிறாங்க. ம். ம்.
எல்லாரையும் நாங்கள் மதிக்கிறோம் சமமாய், எல்லாரையும் மதியுங்கோ.
மதிக்கணும். ம்.
எல்லாரும் தமிழர்கள்ன்றதை மறந்துடாதீங்கோ.
ம். மறக்காதீங்க.
எல்லாரும் ஒரு இனத்தை சேர்ந்த நாங்கள் எல்லாரும் ஒரே வழியில போராடக்கூடிய வலு உள்ளவர்களாக இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அப்ப நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் அவன் கோமாளி இவன் நகைச்சுவைக்காரன் என்றெல்லாம் வேண்டாம்.
ம். ம்.
என்ன எல்லாரும் நீங்க கேளுங்கோ, உங்களோட நிலையை பார்த்து மக்கள் போடட்டும்.
ம்.
என்ன உங்களுடைய விஷயத்தை நீங்க சொல்லுங்க, அவன் விஷயத்தை அவன் சொல்லட்டும். நாங்கள் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்து மக்கள் அந்த படத்துல மாதிரி கூட்டி கழிச்சு பேர் கணக்கு சரியா வரும் அந்த மாதிரி கணக்கை பார்த்து நான் மக்கள் போடுவோம்.
கணக்கா சரியான்ற மாதிரி
அதுக்காக ஒரு தடவை அவதூறா ஒரு பேசாதீங்க, அது எங்களுடைய இனத்துக்கே கூடாதுன்னு சொல்லி உங்களோட தாழ்மையாக நாங்கள் கேட்டுக்கொண்டோம்.
கதைக்காங்க. ம். அவமானம். ம்.
அதுக்காக எங்களை கோவிக்காதீங்க ஒரு தரம்.
ம். ம்.
நாங்களும் ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா ஒளிய தெரிஞ்ச நாங்கள் ஏதோ நாங்கள் எங்களை ஏதோ ஒரு ஆதங்கத்தில் கதைச்சினாங்கள், அவ்வளோதான்.
தெரிஞ்சதானே. <laughs> கதைக்கிறேன். ம்.
எங்களை கோவிக்காதீங்க, ஏதோ செய்து கொள்ளுங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.